நாட்டாமைக்கு போனை போட்டு லைன் கம்பியை அறுத்து விட்டு போட்டாங்கன்னு சொல்லுவேன். நாட்டாமை என்ன சொல்கிறாரு பார்க்கலாம். போன் போ. ஓ ஹலோ
ஹலோ
ஹலோ, வணக்கம் வணக்கம். எங்கே இருக்கிறீங்க? வாக்கிங்க
சொல்லு சொல்லுப்பா. வீட்டில்
வீட்லையா? கிரவுண்டு போகலையா?
நீ வேண்டாம்.
ஓ, ஏழு மணிக்கு மேலே தான் கிரவுண்டா?
ஆமாம், இப்போ நீ வேண்டாம் சாப்பிட வீட்டில் எங்க
இது என்ன ஒயர் நைட்டு யாரோ அறுத்து விட்டு போயிருக்காங்க அண்ணன் வீட்டில்
எப்போ?
நேற்று சாயங்காலம் நைட்டு.
லாரிக்காரன் நினைக்கிறேன்.
ஆ,
லாரிக்காரன் எடுத்துட்டு இருந்தானே.
லாரிக்காரனா?
ஆமா ஆமா.
நீங்கள் பார்த்தீங்களாம்மா? ஆளை விட்டுட்டீங்களா? ஒரு ஒரு வார்த்தை போனை போட்டிருக்கலாம், எனக்காச்சும் போட்டிருக்கலாம், இல்லை அவருக்காச்சும் போட்டிருக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணியிருப்போம்லங்க. சம்பவம்
இல்லப்பா, லாரிக்காரன் எடுத்து கட்டிட்டு இருந்தானே.
இழுத்து கட்டலாம் அப்படியே அறுத்து விட்டு போட்டாங்க. சம்பவம் உங்களுக்கு தெரியுங்கிறாங்க எல்லாருமே. நாட்டமாக தான் இருந்தார், பார்த்தாரு, நாட்டமாக உங்கள்கிட்ட சொல்லலையாங்கிறாங்க.
நான் பாக்குறப்ப வண்டி நின்று இருந்தது மேல.
ஆ
அவன் என்ன எடுத்துட்டு குச்சியை வச்சு தள்ளிட்டு இருந்தான். சரி தள்ளிட்டு போயிடுவான்னு நினைக்கிறேன்.
ஆ அத்து விட்டு போட்டாங்க.
அது இல்லையா, அவன் குச்சி வச்சுட்டு எடுத்து விட்டுட்டு இருந்தானே போட்டுவன்.
இல்லைங்க, அத்து விட்டு போட்டாங்க. அவர் வந்து என்ன பாடுபடுத்துறாரு தெரியலைங்க. பெரிய வா ஏற்கனவே வாடகை கொடுக்கல.
அப்படியா? நான் நான் கவனிக்கலையா. நான் நான் அந்த பார்க்கலையா. அவன் சும்மா அந்த இது மட்டும் தான் வச்சிருந்தான்.
சுத்தமாக ஒரு ஒயர் கூட இல்லை. இங்கே உள்ளேருந்து பிடுங்கிட்டு போய் வெளியில் கிடக்குது.
இல்லையா, லைட் எரிஞ்சிட்டு இருந்ததுப்பா.
லைட்டு வீட்டுக்குள்ளே லைட்டு எரியுது, கடை லைட்டு போச்சு.
அதான் லைட் எரிஞ்சது. சரி, ஒண்ணும் இல்லையா விட்டுதான் போயிட்டான். அப்புறம்
கடை லைட்டு ஒரு லைனே சுத்தமாக உள்ளேருந்து பிடுங்கி கொண்டு போய் தேய்ச்சி விட்டு வாசலில் கிடக்குது.
அச்சோ அச்சோ. அப்புறம்
எப்படி பத்து பன்னெண்டாயிரம் ஆயிரம் மாட்டிருக்கு. அவர்கிட்ட என்ன பதில் சொல்கிறது எனக்கு ஒன்றுமே புரியல.
ரைட்டு லாரி வந்து லாரிக்கு என்ன வப்பாது நமக்கு என்ன தெரியும்? லாரி
நீ நல்லா பார்த்துக்கிறடா அப்படின்ட்டாரு கடைசியில்.
யாரு
நல்லா பார்த்துக்கிறடா உன்னை ஏன்டா டே அப்படிங்கிறாரு.
அந்த ரைட்டு லாரிக்காரன் வந்து நமக்கு என்னப்பா அது எட்டு மணி கம்பெனில இருந்து மொத்தம் பிடிச்சிருக்க.
நமக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. சரி வாங்க, முடிச்சுட்டு வாங்க.
ஏங்க இது லாரி ஊருக்கு போயிட்டு தான் சரி வந்திருப்பான் முடிச்சியா?
ஊருக்கு தான் போகல ஓனர், ஊருக்கு போகண்டா அடுத்த வாரம் போய்க்கலான்ட்டாரு. சரி அப்புறம் இருந்துட்டேன்.
சரி இது வர பத்து வந்துடுறேன்.
ஆ ஆ
ம் ஓகே ஓகே.
ஆ.
ஆ.